ஹாய், இது பாருங்கள், எங்கள் வீட்டில் இவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். எங்கள் வாஷிங் மிஷின் இப்போ வேலை பார்க்குறாங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இவங்க என் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி. இதை பாருங்களேன், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக கழட்ட கூட முடியல. இதை கழட்டினதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க தொல்லை என்னால் தாங்க முடியல. ஆனால் அநியாயம் பண்ணுறானுங்க. பார்த்தீங்களா, உள்ளே என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சிக்கன் எலும்பு இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு, எப்படி கடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்தால் அப்பப்போ செக் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆட்டுக்கறி எலும்பு மாதிரி தெரியுது பாருங்கள். ஏகப்பட்ட குப்பை, வயரை பூரா கடிச்சிட்டாங்க. எங்கேனாலும் குடியிருக்கலாம் போல், அந்த எலி இருக்கிற இடத்துல குடியிருக்க முடியாது போல் தெரியுது. இது பாருங்கள், இது கீழே ஓப்பன் பண்ணுறது, பின்னாடி பேக் சைடு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அங்கே எவ்வளோ வச்சுருக்காங்க, சேமித்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஏகப்பட்டதை சேமித்து வச்சுருக்காங்க. இவங்களை மொதல் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருந்தேன்னா ஏகப்பட்டு என்னென்னமோ செஞ்சேன், அவங்க சிக்கவே இல்லை. இப்போ என் மிஷின் என்ன நிலைமையில இருக்குது பாருங்கள், வாஷிங் மிஷின். உங்கள் வீட்டில் எலி இருந்துச்சு அப்படின்னா அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா இந்த மிஷினுக்குள்ள நிலமை தான் உங்கள் மிஷினுக்கும் வந்துடும். இதை பாருங்கள், எவ்வளவு நிறையா பூரா கடிச்சு வச்சுருக்காங்க, நிறையா குப்பை போட்டு வச்சுருக்காங்க உள்ளே. இவங்களோட தொல்லை தாங்க முடியல. பார்த்தீங்களா என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். வயர்லாம் சுத்தமாக கடிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் தெரிஞ்சாங்க, அவங்க ரெண்டு பேரையும் குடும்பம் நடத்தி புள்ள குட்டி பெற்று பேரன் பேத்தியே எடுத்துட்டாங்க அவங்க என் வீட்டில். இதை பாருங்கள் எவ்வளோன்னு. கடைசியில் பார்த்தேன், சிக்கிட்டேன் சிவனாண்டின்னு. பாருங்கள், செத்துட்டாங்க ரெண்டு பேருமே. ஜோடியாக தெரிஞ்சாங்க, ஜோடியாகவே செத்துட்டாங்க. பார்த்தீங்களா? உங்கள் வீட்லேயும் வாஷிங் மிஷின் எது இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க, எலி இருந்துச்சுன்னா. பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேரையும் சம்மந்தம் பண்ணிட்டாங்க, குடும்பம் நடத்தி பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க.
கட்டி தூக்கியாச்சுல்ல. ஓகே பாய். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பிடிச்சி போட்டோம்ல. இவங்க சும்மா விடுவோன்னா இவங்கள அவ்வளோதான், செத்துட்டாங்க, செத்து ஒழிஞ்சிட்டாங்க. இன்னும் இவங்க பெத்த புள்ள ஒன்று ஓடிக்கிட்டே தெரியுது. அவன் எவன் என்னைக்கு சிக்க போறியான்னு தெரியல. இப்போதைக்கு இவங்கள காலி பண்ணியாச்சு. ஏன் வீட்டு வாஷிங் மிஷினையும் இவங்க கண்டம் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கல்ல எப்படின்னு. Okay bye.